ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு சூப் பண்ணிடலாம். வீட்டில் வந்து தொட்டியில் வச்சிருக்கேங்க, நிறையவே இருக்குது. நம்ம வந்து எவ்வளோ வேணுமோ வந்து நம்ம பறிச்சிடலாம் சூப் வைக்கிறதுக்கு. கொத்தமல்லி மாதிரியே இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. கால் வலிக்கு ரொம்பவே நல்லது. மூட்டு வலி, கால் வலிக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லது. இது வந்து தோசை மாவில் அரைச்சி சுடுவாங்க. லைட்டாக கசப்பு இருக்கும். நம்ம வந்து கஷாயமாக வச்சு குடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். எனக்கு வந்து நல்லா இவ்வளோ கீரை கிடச்சிருக்குங்க. நல்லா வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது தோசையாக செய்கிறதா இருந்தால் நம்ம இலையை மட்டும் தான் எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி கஷாயமாக செய்ய போகிறதுனால, சூப்பு வைக்கிறதுனால நான் வந்து காம்போடு கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதை நல்லா அலசிட்டு வந்துடலாம். நல்லா அலசியாச்சுங்க. ரெண்டு மூணு தண்ணியில் நல்லாவே அலசிட்டேன். ரெண்டு கைப்பிடி அளவு இருக்குது. கேஸில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டுடலாம். மிளகோடு சேர்த்து ரெண்டு பூண்டு பல்லும் தட்டிக்கலாம். இந்த பூண்டையும் மிளகையும் போட்டுடலாம் அதுலேயே. இது வீட்டிலேயே அரைச்ச ரவலி மஞ்சத்தூளுங்க, ஒரிஜினல் மஞ்சத்தூள். அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டங்க. முடக்கத்தான் கீரையில் ரசமும் வைக்கலாங்க. ஏற்கனவே வந்து ரசம் வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் என்னுடைய சேனலில், பாருங்கள். ஆனால் வந்து சிறு கசப்பு எடுக்கும். உங்களுக்கு கஷாயமாக குடிக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தோம்னா நம்மளுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட அடர்த்தி நோவும் குணமாகும். மூட்டு மூட்டு வலிக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. சோல்ட்ரு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, ஒரு ஒரு ஜாயிண்ட்லேயும் பயங்கரமாக வலிக்கும். அந்த மாதிரி வந்து இந்த முடக்கத்தான் கீரைக்கும் அந்த பவர் இருக்குது, பிரண்டைக்கும் அந்த பவர் இருக்குங்க. இது ரெண்டுமே வந்து நீங்கள் மாதத்தில் ரெண்டு முறை மூணு முறை யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த கீரையில் இருக்கிற எல்லா சாரம் வந்து வெளியேறும். இந்த சூப்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்க, நல்லா சாறு இறங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிடலாம். நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ ஒரு பவுலில் ஊற்றிடலாம். இது வந்து ரெண்டு பேர் குடிக்கலாங்க. இப்போ நான் போட்ட அளவு வந்து ரெண்டு பேர் குடிக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். டேஸ்ட்டுக்கு நல்லா கிள்ளி போட்டுங்க.
உங்களுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் பெப்பர் தூவிக்கலாங்க. நான் இன்றைக்கி பெப்பர் போடலை. இது போட்ட அளவே வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. வாரத்துக்கு ஒரு முறை தாராளமாக வந்து வீட்டில் வளர்த்திங்கன்னா தாராளமாக வந்து இந்த சூப்பு வச்சு குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.